நான் ஜனனி. இது என் கதை. எனக்கு வயது 19 தான் ஆகிறது. ஆனால் நான் ஒரு விதவை பெண். கன்னி பருவத்தில் காலடி வைக்கும்போதே என்னை கல்யாணம் என்ற சிறையில் தள்ளிவிட்டார்கள். என்னை பற்றி சிறு அறிமுகம் இதோ. நான் ஒரு தனியார் கல்லூரியில் பெண்கள் விடுதியில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன். விடுதியில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. பெயருக்கு வார்டன் இருப்பாள். அவளும் நாங்கள் செய்யும் சேட்டையால் அவள் அறையை விட்டு வெளியவே வரமாட்டாள். என் அறையில் இருக்கும் தோழிகள் எல்லா விஷயத்திலும் கைத்தேர்ந்தவர்கள். பாதி பெண்கள் கல்யாணமானவர்கள். நாங்கள் எல்லோரும் கல்யாணம் புதியதாக செய்து கொண்ட தோழிகளை எங்கள் அறைக்கு வரவைத்து அவளின் அனுபவங்களை சொல்லச் சொல்லி கேட்போம். அதை கேட்டு கேட்டு எப்படி கணவனிடம் நடந்து கொள்வது, அவனிடம் எப்படி நமக்கு வேண்டியதை கூச்சப்படாமல் கேட்டு வாங்கிக் கொள்வது என்று நானே என் மனதில் நிறைய கோட்டைகளை கட்டி வைத்திருந்தேன். எங்கள் ரூம்ல தூங்கும்போது என்னென்னவோ நடக்கும். நான் எதையும் கண்டு கொள்ள மாட்டேன். காரணம், என்ன பொறுத்தவரை கணவனுக்கே இந்த உடல் சொந்தம், அவனுக்கே பரிபூர்ணமாக என்னை கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையில் மாற்றமில்லாமல் இருந்தேன். 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு பணக்காரரின் வீட்டிலிருந்து வரன் வந்தது. என் பெற்றோர்களும் அவசர அவசரமாக என்னை பார்க்க வந்து என்னிடம் விவரத்தை சொன்னார்கள். இங்க பார் ஜனனி, நாம கனவிலும் நினைக்காத வரன் வந்திருக்கு. மாப்பிள்ளை நிறைய படிச்சிருக்கான். மாசம் 3 லட்சம் சம்பளம் வாங்குறார். வீட்டுக்கு ஒரே பிள்ளை வேறு. அவர்கள் ஊரிலேயே வசதியான குடும்பம். எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றோம். படிப்பை நிறுத்திட்டு வந்துடு என்று என்னென்னமோ சொன்னார்கள். அந்த நிமிஷம் என் பெற்றோர் சொன்னது நல்ல பேக்கேஜாக தெரிந்தது. நாமும் நல்லா வசதியா இருக்கலாம் என்று ஒப்புக்கொண்டு படிப்பை நிறுத்திவிட்டு ஊருக்குச் சென்றேன். அடுத்த சில நாட்களிலேயே கல்யாணம் நடந்தது. என் கல்யாணத்துக்கு என்னோடு படித்த தோழிகள் நிறைய பேர் வந்திருந்தனர். எங்கள் அறையில் இருக்கும் தோழிகள் என்னிடம் வந்து, ஏய் ஜனனி, மாப்பிள்ளை கலரா அமுல் பேபி மாதிரி இருக்காண்டி, ஆளும் நல்லா வாட்டமா இருக்காண்டி, இன்னைக்கு உனக்கு வேட்டைத்தான், உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுடே, நான் வந்து உனக்கு உதவி பண்றேன் என்றாள். ஏய், என் புருஷன் எனக்கு தாண்டி எனக்கும் என்ன செய்யணும்னு தெரியும், உன் உதவி எதுவும் தேவையில்லை போடி என்றேன் அவளை. அவள் திரும்பவும், நாளைக்கு வருவோம், என்ன நடந்துச்சுன்னு ஒன்று விடாம சொல்லணுண்டி என்று காதில் ஓதிவிட்டுச் சென்றாள். அன்றே எங்களை பெரியவர்கள் ஆசீர்வதித்து தனியறைக்கு அனுப்பினார்கள். என் கிராமத்து அத்தை எனக்கு வாழ்க்கையின் சூட்சமங்களை சொல்லி அனுப்ப நான் கதவைத் திறந்து உள்ளே வந்து தாழிட்டேன். அங்கே என் கணவர் என்னை வரவேற்றார். 1000 கனவுகளோடு கட்டிலில் உட்கார்ந்தேன். கொஞ்சம் கூட தாமதிக்காமல் காஞ்சமாடு கணக்காக என் கணவர் நடக்க எனக்கு முகம் சுளித்தது. மிகவும் அவசரப்பட்டு 5 நிமிடத்தில் சுருண்டு படுத்துவிட்டார். நான் தலையில் வைத்த மல்லிகைப்பூ ஒன்று கூட உதிரவில்லை. குங்குமமும் சேலை மடிப்பும் கலையவில்லை. இப்படியாக நடந்தது என் வாழ்வின் முதல் நாள். படுத்தவன் திரும்பவும் வருவான் என்று காத்திருந்த எனக்கு இன்னும் ஏமாற்றம் காத்திருந்தது. ஒருவேளை ஒன்றும் தெரியவில்லை போல, நமக்கு நம் தோழிகள் சொன்னது போல இவனுக்கு சொல்ல யாரும் இல்லை என்று நினைத்து அன்று இரவை கடந்தேன். அடுத்தடுத்த நாட்களிலும் அவர் அப்படியே நடக்க நமக்கு வாய்ச்சது அவ்வளவுதான், போக போக சரியாகிவிடும் என்று காத்திருந்தேன்.
சரியாக ஒரே வாரத்தில் அவர் கார் விபத்தில் இறந்துவிட்டார். நான் வீட்டுக்கு வந்த நேரம்தான் அவர் இறந்து விட்டார் என்று என்னையும் எங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிவிட்டனர். நான் இப்போது ராசி இல்லாதவளாக எங்க அம்மா வீட்டில் முடங்கி கிடக்கிறேன். என் பெற்றோரும் நல்லா படிச்சுக்கிட்டிருந்த பொண்ண இப்படி முண்டச்சியாகிட்டோமே என்று சோகத்தில் மூழ்கினார்கள். கன்னி பெண்ணாக எத்தனை வருடங்கள் என்றாலும் இருந்துவிடலாம். ஆனால் கட்டில் போட்ட பின்பு ஒரு நாள் கூட தனியாக இருக்க முடியாது. இப்படியே வீட்டில் முடங்கி இருந்தால் மகள் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்று எங்க அப்பா சென்னையில் இருக்கும் அவர் நண்பர் மூலமாக எனக்கு வேலை ஏற்பாடு செய்தார். அப்பாவின் நண்பர் அவர் வீட்டின் மேல் பகுதியில் எனக்கு வாடகைக்கு வீடும் கொடுத்தார். என் பழைய நினைவுகளை என் வேலை மறக்கச் செய்தது. ஆனால் இரவு என்ற ஒன்று இருக்கே, அதை எப்படி தவிர்ப்பது? என் இளமை தாகத்தை எப்படி விரட்டுவது? சிறப்பாக இருந்ததோ இல்லையோ, ஆனால் என்னை இரவில் ஆட்கொண்டதால் அந்த வாசம் என்னை துரத்துகிறது. வேறு வழியில்லாமல் என் வாட்டத்தை நானே போக்கிக் கொள்வேன். இப்படியே தினமும் இரவு தூக்கமின்மையால் எங்கள் கம்பெனியில் இரவு நேரத்தில் வேலைக்கு மாறினேன். பகல் முழுக்க வீட்டில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. எழுந்து சென்று திறந்ததும் என் கண் முன்னே அழகான வாலிபன் இருந்தான். அவனும் எனக்கு நிகரான வயதிலேயே இருப்பான் என்று அவன் முகத்தில் இருக்கும் அரும்பு மீசையும் தாடியும் சொன்னது. பின்னாலிருந்து வீட்டின் உரிமையாளர் வந்தார். என்னம்மா அப்படி பாக்குற? இவன் என் பையன் ஜீவா காலேஜ் லீவ்ல வந்திருக்கான், உங்களை பார்க்கணும்னு சொன்னான், அதான் கூட்டி வந்தேன் என்று எங்களை அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்து என்னுடைய தூக்கத்தை கெடுத்தான். நாங்கள் சகஜமாக பேச ஆரம்பித்தோம். இரவில் நான் வேலைக்கு செல்லும் போதெல்லாம் அவன்தான் என் அறையில் தூங்குவான். காலையில் நான் தான் அவனை எழுப்பி வீட்டுக்கு அனுப்புவேன். ஒரு நாள் அவன் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். காலையில் வீட்டுக்கு வந்ததும் கரண்ட் இல்ல. கரண்ட் இல்லாமலேயே இப்படி தூங்குறியாடா என்று திட்டிக் கொண்டே தூக்கத்திலிருந்து எழுப்ப அவன் கொஞ்சம் அதிர்ச்சி கலந்த முகத்துடன் என்னையும் டிவியையும் மாறி மாறி பார்த்தான். என்னடா அப்படி முடிக்கிற, கரண்ட் போயிருக்குடா, நீ எழுந்து வீட்டுக்கு போ, நான் குளிச்சுட்டு தூங்கணும் என்று விரட்டினேன். அப்போது டிவியின் பின்னால் இருக்கும் பென்டிரைவை எடுத்தான். டேய் ஜீவா, என்ன அது பென்டிரைவ் தானே, இங்க குடு என்று பிடுங்கினேன். இல்ல ஜனனி, அது சும்மா என்று வாங்க முயற்சித்தான். நான் கொடுக்காமல் அவனை போகச் சொல்ல அவன் பேந்த பேந்த முழித்துக்கொண்டே வெளியில் சென்றான். நான் குளித்துவிட்டு வீட்டுக்குள் நுழைந்ததும் கரண்ட் வந்தது. கதவை மூடிக்கொண்டு உடைகள் மாற்றிவிட்டு காப்பி போட்டு குடித்துக்கொண்டே அவனிடம் பிடுங்கிய பென்டிரைவை டிவியில் போட்டு பார்த்தேன். அத்தனையும் வெளிநாட்டு படங்கள். நீண்ட நாளாக நான் பூட்டி வைத்திருந்த எண்ணங்கள் திரும்பவும் எனக்குள் எட்டி பார்த்தது. என் தோழிகள் என்னிடம் கொடுத்து பார்க்கச் சொல்லும்போது இதென்னடா கருமமே என்று பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆனால் இப்போதிருக்கும் வாட்டத்துக்கு இதுவே ஆறுதலாக இருக்கும் என்று நானும் பார்த்து கொண்டிருந்தேன். கொஞ்ச நேரத்தில் என்னை அறியாமல் என்னென்னமோ செய்து கொண்டிருந்தேன். திடீரென்று எனக்கு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை வெளியில் யாராவது நிற்கிறாங்களோ என்று ஜன்னலில் இருக்கும் இடைவெளியில் பார்த்தேன். நான் சந்தேகப்பட்டது போலவே அங்கே ஜீவா நின்று கொண்டு என்னை பார்த்து கொண்டிருந்தான். நான் வந்ததை பார்த்தவன் திரும்பி பார்க்காமல் ஓடிவிட்டான். நான் சட்டென்று கதவை திறந்து அவனை கூப்பிட முயன்றேன். அவன் பயந்திருப்பான் போல. போனவன் திரும்பவே இல்லை. அன்று முழுவதும் எனக்கு எண்ணற்ற எண்ணங்கள் ஓடியது. என்னை அந்த கோலத்தில் அவன் பார்த்து விட்டானே என்றும், அவன்தான் வேண்டுமென்றே நம்மை இந்த வலையில் சிக்க வைத்தானா, இல்லை தற்செயலாக நடந்ததா என்றும் குழப்பம் ஏற்பட்டது. அன்றைக்கு இரவு கம்பெனி வேலையில இருக்கும்போது எனக்கு அழைப்பு வந்தது. அக்கா, என்ன மன்னிச்சிருங்க, நேத்து தெரியாம உங்க வீட்டு ஜன்னலை திறந்துட்டேன். நேத்து நீங்க இல்லாத போது உங்க வீட்டுல டிவி பார்த்துக்கிட்டே தூங்கிட்டேன். காலையில என்ன செய்யறதுன்னே தெரியல. எனக்குள்ள இருந்த குற்ற உணர்ச்சியால் திரும்பவும் வந்து என்ன செய்றீங்கன்னு பார்க்க வந்தேன் என்று பேசிக் கொண்டிருந்தான். நான் பதில் எதுவும் பேசாமல் அழைப்பை துண்டித்தேன். தவறு என் மீதும் இருக்கிறது. அதனால் அவனை திட்ட முடியவில்லை. காலையில் வீட்டுக்கு போய் பார்த்தேன். அந்த பென்டிரைவ் காணவில்லை. அநேகமாக அவன் இரவில் வந்து எடுத்துச் சென்றிருப்பான் என்று தெரிந்தது. நேற்று அவன் நின்றிருந்த ஜன்னல் ஓரமாக சென்று பார்த்தேன். அவன் இயக்கம் தரையில தெரிந்தது. அவன் என்னை பார்த்து இந்த வேலையை செய்தானா, இல்ல படத்தை பார்த்தா என்று கேள்விகள் எழ நான் கீழே இருக்கும் அவன் வீட்டுக்கு தைரியமாக இறங்கிச் சென்றேன். ஹாலில் யாரும் இல்லை. நேராக அவன் அறைக்கே சென்று விட்டேன். காலையிலேயே என்னை பார்த்தவனுக்கு முகத்தில பயம் இருந்தது. வீட்ல யாரும் இல்லையா, எங்க போனாங்க? அது வந்து நைட்டே எல்லாரும் ஒரு சாவுக்கு போயிட்டாங்க, சாயங்காலம்தான் வருவாங்க, ஏதாச்சும் வேண்டுமா என்று கேட்டான். இல்ல, ஒன்னும் இல்லை என்று திரும்பவும் மாடிக்கு வந்தேன். அவனும் பின்னாடியே வந்தான். சரிக்கா, நேத்து படம் பார்த்துக்கிட்டு நல்லா தூங்கிட்டதால நமக்குள்ள இப்படி ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டுடுச்சு. இது உங்கள் உணர்ச்சிகளை பாதிக்கும்னு எனக்கு தெரியாது என்று மழுப்பிக் கொண்டிருந்தான். நான் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தேன். அவன் வந்து என் தோள்பட்டையில் கை வைத்து திருப்பினான். அவன் முகத்துக்கு நேராக என்னை அரித்து கொண்டிருந்த கேள்வியை கேட்டேன். நேத்து நீ என்ன பார்த்துதான் அப்படி பண்ணியா, இல்ல டிவியை பார்த்தா என்று கேட்டதும் அவன் முகத்துக்கு நேராக தைரியமாகச் சொன்னான். இல்லக்கா, நான் உங்களை பார்த்துதான் அப்படி செஞ்சிட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே சொல்லணும்னு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு நிலைமை வரும்னு கனவிலும் நினைக்கல. என்னை அடிச்சிடுங்க என்று என் கைகளை எடுத்து அவன் கன்னங்களில் அடித்து கொண்டான். டேய், நேத்து ரெண்டு பேரும் தப்பு செஞ்சிட்டோம். இப்போ என்ன பண்றதுன்னு யோசி. ஊருக்கு போனா உன் அப்பா அம்மா வந்துட போறாங்க என்று சிரித்தேன். அவனும் அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டே கதவை மூடி தாப்பால் போட்டான். சாயங்காலம் 6 மணிக்கு கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அசதியில் இருவரும் தூங்கிவிட்டோம். பயந்து கொண்டே கதவை திறந்தேன். அங்கே என் அப்பாவும் வீட்டு உரிமையாளரும் நின்றார்கள். என்னப்பா சொல்ல திடீர்னு வந்து நிக்கிற, என்ன ஆச்சு என்றேன். எல்லாம் உன் கல்யாண விஷயமாதாம்மா என்று உள்ளே வர முயற்சித்தார். அப்பா, அங்கேயே இருங்க, நாம வெளியிலேயே உட்கார்ந்து பேசுவோம் என்று தடுத்தேன். என்னம்மா உள்ளாரா மாப்பிள்ளை இருக்காரு, அவர் இல்லாம எப்படி கல்யாணத்தை பத்தி பேசுறது என்று உள்ள வந்தாரு. நாங்கள் இருவரும் அசடு வழிய நின்றோம். இங்கே உன்னை அனுப்புனதே இவன் பையனுக்கும் உனக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்ட் வரணும்னு தான். எங்கள் வேலை இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நினைக்கல. நீங்க கொஞ்ச நேரத்துல குளிச்சுட்டு கீழே வாங்க, நாங்க கீழே இருக்கோம் என்று அவர்கள் புறப்பட்டு கீழே இருக்கும் வீட்டுக்கு சென்றார்கள். நாங்கள் மறுபடியும் உள்ளே சென்று கதவை மூடிக்கொண்டோம். அடுத்த நாள் காலைதான் வெளியில் வந்தோம். கதை முடிந்தது. இன்னும் இதயத்தின் குரல் ஒலிக்கும். நன்றி.